இருந்தாலும் ஆண் பண்ணா தான் பேச முடியும், பெண் பண்ணா பேச முடியாது. கொண்டாங்க. ஒயர் மைக் தானே அவர் வச்சிருந்தாரு, இதானே வச்சிருந்தீங்க நீங்க? இது சூர் மைக், சாதா மைக்ல சூர் mic. Hello testing, hello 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 hello, இன்னும் rate. Hello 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 check, hello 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 check, hello hello.
Sir ஒரு 20 நிமிஷத்துல
ஒரு மணிக்கு ஒரு மணி.
20 நிமிஷத்துல முடிச்சிருவேன்.
சரியா தப்பா நான் சொல்லுவது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு நண்பா. சரியா தப்பா அப்ப சரியா தப்பா.
Hello hello hello,
Hello check. மண்ணுக்குள் பிறந்தவளே என்னுக்குள் பிறந்தவளே, இப்படிலாம் சொல்லணுமா? செட் ஆயிடுச்சாமா? ஹலோ டிஸ்டிங் ஹலோ, இது வைமா. ஹலோ, இது அருமையா இருக்குமா? ஒண்ணுக்கு ரெண்டு வச்சுக்கிறது தப்பு இல்லம்மா. மைக்கு மைக்குடா.
hello check, hello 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 check
Hello testing hello. இங்க சரியா டவர் கிடைக்கல, நீங்க ஓமலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வாங்க.
சார்.
நீ வராத, அந்த பைபாஸ்ல ஏற முடியாது, கீழே இருக்கு. நீ வாடா, உன் துணை இல்லாமல் எது செக்கு கிடையாதுமா, கேஷ் தான் தர்றதா சொல்லியிருக்காங்க.
Hello hello check. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் உட்கார்ந்தா இருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா?
நான் என்ன முடியாம கிடந்தேன்.
இல்ல கிட்னி நல்லா இருக்கா?
கிட்னி நல்லா இருக்கு.
மஞ்சண்ணா கணையம் நல்லா இருக்கா? கணையம் அண்ணா உங்களுக்கு நுரையீரல் நல்லா இருக்கா?
உங்க அப்பாவுக்கு கணையம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன்.
உங்க அப்பாவுக்கு மூக்கு நல்லா இருக்கா?
அது எல்லாமே நல்லா இருக்கணும். எங்க அப்பா நல்லா இருந்தாதான் நீங்கெல்லாம் நல்லா இருக்க முடியும்.
உங்களுக்கு வயிற்றுக்கு நல்லா இருக்கா?
பரவாயில்ல மாதிரி இருக்கு.
டூ அண்ட் ஃப்ளோ தானா?
பேசணுமா வேணாமா சார்?
பேசுங்க.
மஞ்சுநாதனுக்கு சப்போர்ட் பண்ணீங்க, ஆமா தானே?
ஆ
எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ண வேணாம், என்னை தொந்தரவு பண்ணாம டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க.
ஆ, உங்களை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு நான் சுரண்டிக்கிட்டா இருக்கோம். டிஸ்டர்ப் பண்ணுறாங்களாம். நீ அங்கேயே நிற்கிற, நான் இங்கேயே நிற்கிறேன். நானே பெரிய சாமியாரா இருக்கிறேன்.
இருக்கு. அப்பா நான் பேசவாப்பா?
ஆ, உங்க அப்பாட்ட கேளு, அந்த பெரிய பாட்டு கேளு, இந்த உங்க சின்ன தமையன்ட்ட கேளு, அப்படி தெரு தெருவா கட்டுவா.
எங்க அப்பா உட்காந்துருக்காங்க. அப்பா நான் பேசவாப்பா? அந்த இருக்காங்க சரி. ஐயா நான் பேசவாங்க ஐயா?
ஆ
அங்க அண்ணன் நான் பேசவா?
ஆ ஆ, காலை மட்டும் தொட்டு கும்பிடாத.
பேசவா சார்?
ஏற்கனவே போன வாரம் தொட்ட என் செருப்பு காணாம போச்சு.
மஞ்சண்ணா பேசவானா? சின்ன பேசவா? அண்ணா அப்பா,
அப்பா அம்மா அம்பா அப்பா பொண்ணு தெரியா பாப்பா.
நான் வயசுல பெரியவங்களை ஒரு பொழுதும் எதிர்த்து பேச மாட்டேன். அப்படி எங்க அப்பா என்னை வளர்க்கல.
உண்மையிலே வயசுல பெரியவங்களை இந்த அம்மா எதிர்த்து பேச மாட்டாங்க. மாமியால் அடிச்சு விரட்டி 6 மாசம் ஆகுது.
கேட்டாங்களா?
சொல்ல வேண்டிய கடமையில இருக்கேன்.
உங்க மாமி எங்க இருக்காங்க?
எங்க வீட்டுல தான் இருக்காங்க.
நம்ம வீட்டுல தானே?
எங்க வீட்டுல.
மாமியா மனைவினா இனிக்குது, மாமியானா கசக்குதோ?
கசக்குதா?
ஆமா, பொண்டாட்டினா இனிக்குது, பொண்டாட்டியை பத்த அம்மானா கசக்குதா?
அது என் மாமனாருக்கு தான் இனிக்கணும், எனக்கு இனிச்சேன்னா போதும். நான் சொல்றது நியாயம் தானே?
பார்க்கும் போது இனிக்கணும், அதை தான் சொன்னேனே ஒழிய வேற எதுவும் சொல்லல. வயிற்றுக்கு சரியில்லை தானே?
உனக்கு தானே?
எனக்கு நல்லா இருக்கு ஒரு வாரமா. இப்ப அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருக்கேன் மஞ்சண்ணாக்கு உங்களுக்கெல்லாம். உடம்பு நல்லா பாத்துங்க.
ஓ,
ஆக்சுவலி நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு.
எங்க ஊர்ல 4 அடக்கமான பொண்ணு இருக்கு சுடுகாட்டுல.
எங்க இப்போ நான் முறைப்படி ஆரம்பிச்சிடறேன் சார்.
முறைப்படி தாய்மாமன் முறைப்படியா?
எங்க தாய் மாமா எங்க இருக்காருன்னே தெரியல சார்.
ஓஹோ, குடந்தையில இருக்கார்.
எனக்கு தாய் மாமன் கிடையாது. எங்க அண்ணன் தான் எனக்கு எல்லாமே.
ஓ, உங்க அண்ணனா?
பொங்கு வரிசை
உங்க வரிசைக்கு போன் பண்ணா தானே அவன் எடுப்பான். போனை எடுக்க மாட்டான். அப்புறம் எப்படி நீ வந்து தண்ணி ஊத்துக்க காது ஊத்துக்க சொல்ல முடியும்? நீ உன் பொண்ணு பெரிய பொண்ணாகி கல்யாணம் பண்றதுக்குள்ள போன் எடுத்துருவேன்.
இல்ல, முதல் போன் அவனுக்கு தான், அண்ணனுக்கு தான் பண்ணுவேன்.
ஆ ஆ
ரெண்டாவது போன் எங்க ரவி அண்ணாக்கு பண்ணுவேன்.
ஓஹோ,
இவங்க ரெண்டு பேரும் சீர் எடுத்துட்டு வந்தாதான் முறைப்படி.
2 போன் இருக்கா உங்ககிட்ட?
ஒரு கால், செகண்ட் கால்.
ஓ, 2 கால், 2 கால் தான் இருக்கு.
இதயம் எனக்கு ஒண்ணுதான்.
ம்
ஆனா இவங்க ரெண்டு பேரும் என் கண்கள் மாதிரி.
ம் இடைக்குள்ள எனக்கு இதையும் ஒண்ணுதான், ஆனா உள்ள 2 அறை இருக்கு.
அவங்க கிட்ட சொல்லிட்டு தான் நான்.
ம் ஆறுக்கு வெற்றிகள் வலது இடது.
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குருகுருவனை பார்க்கிறான். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை. தாயாம் என் தமிழ் அன்னையை வணங்கி வாதம் தொடங்குகிறேன். நல்லா முதல்ல ஜோரா கைத்தட்டுங்க.
ஜோரா கைதட்டுங்க பாப்பா கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் கம்பி நடப்ப மஞ்சொன்னா வளையத்தில் நுழைவார்.
அவ்வளவு பெரிய வளைய ராணாட்டார் டர்க்கு கம்பியில இல்லைங்கிறான்.
ஆமா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோடு இருக்கும்போது சொன்னார்.
அப்ப சொல்லிருப்பாரு.
ம் ம்
இப்ப சொல்லியிருந்தாரு வச்சுக்க, அது ரெண்டா கழிச்சு சனி மொழியும் தெக்கி மொழியும் போட்டுவிட்டு தமிழ் நின்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடான்.
போட்டுட்டு காலம் மாறி போச்சு சார். நான் ஏன் பாண்டிச்சேரில இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் மஞ்சொன்னா
ஒரு நிமிஷம் இருடா. இப்போ மூக்கை சிந்தி 3 தடவை என் மேலே போட்டி எதுக்கு?
கை அந்த ஃப்ளோ.
உன் மூக்கை சிந்தி போட்ட, என் மூக்கு சைஸை பார்த்தியா? ஒத்த சைடே உருப்படியாக தாங்க மாட்டா, பார்த்துக்க.
மஞ்சண்ணா, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
அவன்கிட்ட போய் கேட்குறேன்.
நடுவர் அவர்களே, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
சொல்லுமா. வாங்காம விட மாட்டேம்மா.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன். பட் இந்த ஊர்ல பணமே வேணாம்.
டேய் தம்பி ரவிக்குமார், நம்ம புடிச்சுக்கிறோம்டா.
நான் வேணாம்னு சொன்னாலும் நீங்க என்ன கொடுக்காதே விட்டுறீங்க.
கொடுத்தாலும் வாங்குற மாதிரியா வளர்ந்துருக்க.
அதெல்லாம் பேசுற 18,500
பழைய பாக்கி வைக்காதனே கேக்குறியாடா? சிஎஸ்சி முதற்கொண்டு போக்கு. தயவு செய்து சிரிக்காத, பல்லு வலிக்கிருச்சு.
கவர்ல கரெக்டா கொடுக்குற நடுவர் வந்தாங்களா சார்? உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள், ஒரு ஃபுல் வரிகள் வர்ணிச்சாங்களாங்க? வர்ணிச்சாங்களா?
இல்லையே.
ஏன் வர்ணிக்கல?
ஏன்?
வர்ணிக்கிற மாதிரி இருந்தா வர்ணிக்க மாட்டாங்களா? ஆனா பாண்டிச்சேரி கௌதமி வர்ணிக்கிறேன் சார். நான் தான் உங்களை வர்ணிக்க போறேன்ல. ஒரு நிமிடம் நிமிர்ந்து பாருங்கள் நடுவர் அவர்களே.
என்னம்மா?
ஒரு நிமிடம் என்னை பாருங்கள்.
நான் அடுத்த பொண்டாட்டிலாம் பாக்குறது இல்லம்மா.
ஒரு 20 நிமிஷம் வழியே இல்லை பாருங்க. அப்படி பார்க்க கூடாது. மஞ்சுநாதன், எங்க அண்ணன் பெரிய அண்ணனை பாருங்க சார். அங்க எங்க சின்ன அண்ணனை பாருங்க. இவர்கள் இருவரும் கண்களை பாருங்கள் நடுவர் அவர்களே.
முக்கா போதை தெரிகிறது.
கண்ணியம் தெரியும்.
இவங்க கண்ணு இல்லையா? கண்களை காட்டுங்கடா.
கண்ணு தானே கடை சொன்ன.
இவன் யாருன்னு எனக்கு தெரியும், அவன் யாருன்னு எனக்கு தெரியும். பனைமரத்தில் சேலை கட்டி விட்டாலே 10 நிமிஷம் நின்று பார்த்துட்டு போவாங்க. அவனே பகலில் பாதுகாக்க முடியாது, இவனே ராத்திரியில் பாதுகாக்க முடியாது, எப்போதுமே பாதுகாக்க முடியாது.
அப்ப உங்களை அவர்கள் கண்களை பார்த்து கண்ணியத்தை கற்றுக்கொண்டு என்னை பாருங்கள் நடுவர் அவர்களே.
காட்டுங்கடா, இந்த காசு வாங்குறதுக்கு உங்கள் கண்ணையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கிறேன் விதி. நல்லா மொழிடா. ம்
Look at me, look at me.
ம்
Sachin நான் பேட்டு, ஜானகி நான் பாட்டு, சிவாஜி நான் ஆக்ட், பட்டிமன்ற நடுவர் தேவராஜன் சார்னா ஸ்வீட் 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 இல்லையா?
இங்க யாராவது எனக்கு சுகர் இருக்கான்னு கேட்டாங்களா?
எது சர்க்கரையா?
உண்மையில மோசமான வியாதி,
ஏன் சார்
மோசமான வியாதி.
என்னாச்சு?
நான் மதுரையில தான் செக் பண்றேன். எனக்கு சுகர் வந்து 8 வருஷம் ஆச்சு.
ம்
போன உடனே இது மாதிரி ஒரு டீ கப்பு கொடுப்பாங்க, Paper cup.
ம்.
போய் யூரின் எடுத்துட்டு வாங்க சார். நான் யூரின் எடுத்து ஜன்னலில் வச்சுவிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கதவை திறந்துட்டு கப்பு எடுக்கிறேன். கப்பு ஓட்டையாக இருந்திருக்கியா, பூரா ஒழுகிடுச்சு. வாழ்க்கையே அவ்வளோ சிக்கலில் கிடக்கு.
ஆனா சுகர் உள்ள நடுவருக்கு கூட ஃபிகரா வர்ணிச்சு பாட்டு பாட முடியும்னா குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு காரணம் ஒரு பெண்ணுடைய பொறுப்புன்னு சொல்ற கௌதமியால தான் முடியும். ஆனா நீங்க 4 வச்சுக்கணே, நீங்க 5 வச்சுக்க, லைட்டா
சுதி சுதி சாதாரண பேச்சாளர்ல இவங்க வந்து விருது வாங்கியிருக்காங்க.
எஸ்.
அது என்னடா விருது? அது இல்லடா, சுடர்மணி பணியை விளம்பரம்டா, கலமாமணி. கரெக்டா.
கலைமாமணி விருது வாங்கினவங்க, அதனால சுத்திப்படி தான் பாடுவாங்க.
எஸ்.
நீங்க 4 வச்சுங்க, நீங்க 5 வச்சுங்க, நீங்க முடிஞ்சதை வச்சுங்க.
நீங்க பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தட்டு தட்டு. ஆனா நல்ல பட்டிமன்றம் நடத்துறீங்க சார். நான் கேக்குறேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு 3 நாளா கழுத்து வலி,
இந்த மஞ்சனாக்கு என்ன பிரச்சனை?
அவனுக்கு கால் வலி,
ரவியனாக்கு என்ன சார் பிரச்சனை?
ரவி அண்ணனுக்கு பணப்பிரச்சனை,
எங்க செல்வனாக்கு என்ன பிரச்சனை?
அவருக்கு ஒத்த கை வலி, உங்க அப்பாவுக்கு மூலம் பௌத்திரம் பாவம்.
எங்க அப்பாவுக்கு என்ன பிரச்சனை? இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு வந்ததுல இருந்து சார் ஹலோ செக், ரொம்ப கஷ்டமா இருக்கு. Hello hello check,
Hello
hello hello, amp ஏத்துங்களேன், monitor amp ஏத்துங்க. ஓகே ரைட், மேனேஜ் பண்ணிக்கிறேன். நான் கேக்குறேன் சார், வந்ததுல இருந்து ஆண்கள் தான் உழைக்கிற, ஆண்கள் தான் உழைக்கிற மஞ்சள் பேசுறாங்கல்ல, அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்கல்ல?
ஆமா,
எவ்வளவுதான் நீங்க ஆண்கள் செருப்பு தேய தேய உழைச்சாலும் செருப்பை வீட்டு வாசல் தான் முடியும், வீட்டுக்குள்ள கொண்டு போக முடியாது. ஞாபகம் வச்சுங்க.
நீ ஒண்ணு தெரிஞ்சுக்க, எவ்வளவுதான் பொம்பளையால சீவி முடிச்சு சிங்காரிச்சாலும் பொட்டை முன்னாடிதான் ஓட்ட முடியும், புரடியே ஓட்ட முடியாது.
என்னது?
நீ தெரிஞ்சுக்க,
நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, எவ்வளவுதான் நீங்க தங்கத்துல ஊசி வாங்கினாலும் தொண்டையில குத்திக்க முடியாது, பீரோல வைக்கல. அதை ஞாபகம் வச்சுங்க.
நீ தெரிஞ்சுக்க, எவ்வளவுதான் ஜவுளி கடை ஓனருக்கு புள்ள பிறந்தாலும் பிறக்கும் போது ட்ரெஸ் இல்லாம அம்மா அம்மா தான் பிறக்கும்.
என்னது?
நீ தெரிஞ்சுக்க.
நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் ட்ரெயின் ஏறினா பிளாட்ஃபார்ம் தான், அதை ஞாபகம் வச்சுங்க.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, உங்க அப்பா எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் செத்ததுக்கு அப்புறம் பிரீசரை வாடகைக்கு தான் எடுக்க முடியும், சொந்தமா வாங்கி வைக்க முடியாது.
என்னது? நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, எவ்வளவு பெரிய ஒயிட் அண்ட் ஒயிட் ஆடம்பர நடுவரா இருந்தாலும் ஆகாயத்துல புதைக்க மாட்டாங்க, 6 அடியில் தான் புதைப்பாங்க. அதை ஞாபகம் வச்சுங்க.
என்ன ஒண்ணு தெரிஞ்சுக்க, நீ எவ்வளவுதான் 50,000 ரூபாய்க்கு பட்டுச்சேலை எடுத்தாலும் இடுப்புலதான் சொருக முடியும், தலையில சொருக முடியாது.
என்னது?
தெரிஞ்சுக்க.
நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, எவ்வளவு பெரிய நீங்க நடுவரா இருந்தாலும் அசைய சொத்து சம்பாரிச்சாலும் அசையா சொத்து சம்பாரிச்சாலும் அசஞ்சாதான் யூஸ் பண்ண முடியும். அதை ஞாபகம் வச்சுங்க.
நீ பெரிய அறிவாளியோ?
ஆமா சார், நீங்க எத்தனை கேள்வி வேணாலும் கேளுங்க.
நான் இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. நீ நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிடு.
ம்,
பெண்களுடைய பொறுப்பு தான் சிறப்புன்னு நான் தீர்ப்பு சொல்றேன்.
கண்டிப்பா சத்தியமா.
எங்க சத்தியமா எங்க ஆண்கள் சார்பா கேட்கிறேன்.
சரி கேளுங்க. ம்,
இதுக்கு நீ பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் பட்டிமன்றமே பேசல.
சொல்லுங்க.
500 ரூபா கடன் வாங்குற, அதை தொலைச்சு போடுற.
சரி சரி.
இன்னொருத்தன்ட்ட 1000 ரூபா கடன் வாங்குற, அதுல 300 ரூபாய்க்கு ஜாமான் வாங்குற.
ம், சரி சரி.
இந்தாரு கரெக்டா கேளு. நீ சிரிச்சு சிரிச்சு கேட்டீங்கன்னா ஒழுங்கா சொல்ல மாட்டேன்.
நான் ஃபர்ஸ்ட் கேட்டுருவா சார்?
இல்ல இல்ல நான் கேட்கிறேன்.
கேளுங்க.
இப்போ ஒருத்தன்ட்ட பணக்கணக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி.
ஒருத்தன்ட்ட 1000 ரூபா கடன் வாங்குறேன், அதை தொலைச்சு போடுறேன்.
ம்,
இன்னொருத்தன்ட்டு 500 ரூபா கடை வாங்குற, அதுல 300 ரூபாய்க்கு ஜாமான் வாங்குற, மிச்சம் எவ்வளோ இருக்கும்?
சரி. சரி. 200.
1000 ரூபா கடை வாங்கினவன்ட்டு 100 ரூபா கொடுத்துட்ற.
சரி.
500 ரூபா கடை வாங்கினவன்ட்டு 100 ரூபா கொடுத்துட்ற.
சரி.
இப்போ 1000 ரூபா கடை வாங்கினவனுக்கு நீ எவ்வளோ கொடுக்கணும்?
900 ரூபா.
500 ரூபா கடை வாங்கினவனுக்கு எவ்வளோ கொடுக்கணும்?
400 ரூபா.
900 400 எவ்வளவு?
1300.
நீ எவ்வளோக்கு ஜாமான் வாங்கின?
300.
1300 300 எவ்வளவு?
1600.
நீ வாங்கின கடை மொத்தம் எவ்வளவு?
1500.
இந்த 100 ரூபா எங்கேருந்து வந்துச்சு? ஒழுங்கா சொல்லு, மரியாதையா சொல்லு. நான் கணக்கில் குழப்பம் பண்ணவா இல்லை. நீங்க ஆண்கள்லாம் கைதட்டுங்க, நம்ம நியாயமா கேட்டிருக்கோம். நீ சொல்ல வேணாம், உங்க பெண்களுக்கு யாரு தெரிஞ்சாலும் வந்து சொல்ல சொல்லு இந்த கணக்கை. 1000 ரூபா கடை வாங்குற, அதை தொலைச்சிடுற. 500 ரூபா கடை வாங்குற, அதுல 300 ரூபாய்க்கு ஜாமான் வாங்குற, மிச்சம் 200 ரூபா இருக்கும். 1000 ரூபா கடை வாங்கினவன்ட்டு 100 ரூபா கொடுத்துட்ற, 500 ரூபா கடை வாங்கினவன்ட்டு 100 ரூபா கொடுத்துட்ற.
ம்
இப்போ நீ 1000 ரூபா கடை வாங்கினவனுக்கு எவ்வளோ கொடுக்கணும்? 900 ரூபா கொடுக்கணும்.
ம்
500 ரூபா கடை வாங்கினவனுக்கு எவ்வளோ கொடுக்கணும்? 400 ரூபா கொடுக்கணும்.
ம்
900 400 எவ்வளவு? 1300.
ம்
நீ 300 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிட்ட.
ம்.
1300 300 எவ்வளவு? 1600. நீ வாங்கின கடை 1500 தான். இந்த 100 ரூபா எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்குள்ள சம்பளம் 7000 ரூபாய் வாங்கிட்டு போ. உனக்கு 17,000மா?
சரி, இதுக்கு எனக்கு ஆன்சர் தெரியலன்னு ஒத்துக்கிறேன்.
சரி
இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளு
ஆண்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணி உங்களை கை தட்டினாங்கல்ல, ஆண்களை பார்த்து ஒத்த கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லிட்டாங்கன்னா ஏன் சம்பளத்தை இந்த ஊர் கோயில் உண்டியல போட்டு நான் போயிட்டே இருக்கிறேன்.
கேளு.
பெண்கள் சிங்க குட்டி பொறுப்பானவங்க, அவங்கள பார்த்து ஒத்த கேள்வி கேட்கிறேன், அதுக்கு அவங்க பதில் சொல்லிட்டாங்கன்னா உங்க சம்பளத்தை இந்த ஊர் கோயில் உண்டியல போட்டு நீங்க போயிட்டே இருங்க.
வருஷம் வருஷம் இந்த கோயிலில் நம்மளை கூப்பிடுவாங்க பட்டிமன்றத்துக்கு, உண்டியல் காசு வந்துடும்.
ஏன் இப்ப கேக்குறேன்?
கேளு கேளு
ஃபர்ஸ்ட் பெண்களை கேக்குறேன் சார். அறிவாளிகள் படித்த பெண்கள் இந்த ஊர்ல வாழ்றாங்க.
கேளு. நீ
இருங்க சார், எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சுக்கிறேன்.
பின்னாடி இருக்காங்க.
இருக்காங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. அக்கா, சர்வதேச மகளிர் தினம் என்னைக்கு? மகளிர் தினம் என்னைக்குக்கா? இருடா, தோ சொல்லிட்டாங்க, மார்ச் 8 சொல்லிட்டாங்க சார்.
ரைட், மார்ச் 8.
சொல்லிட்டாங்க. கூடவே நின்னு பேசிட்டு இருக்கான்ல. இப்ப ஆண்களை பார்த்து கேக்குறேன், சர்வதேச ஆண்கள் தினம் என்னைக்கு?
கேளு.
5 என்றதுக்குள்ள சொல்லணும். 1 2 3 4.
தை 2, தை 2.
சார், தை 2 மாட்டு பொங்கல் சார்.
மாட்டு பொங்கல் காளை மாடை தானே அவுத்து விடுறான், எங்க தினம் தான். பசுமாடை அவுத்து விடுறான், அதான் எங்க தினம் தான் அது.
இந்த மாதிரி கிறுக்கு புடிச்ச புருஷனை வச்சு குடும்பம் பண்றது யாரு?
அந்த லூசே தான்.
இந்த பூ கூட வாங்கி தர வக்கல் இல்லாத புருஷனை வச்சு வாழ்றது யாரு சார்?
பூக்கடைக்காரன் முன்னாடி தான் வாங்கி கொடுக்க மாட்டான், எடுத்துக்கடின்னுவான்.
பூ கடைக்காரன் முன்னாடி எடுத்துக்கன்னு சொல்லுவான். நீங்க 3 பேரும் பூ யாருக்கா வாங்கி கொடுத்துருக்கீங்களா உங்க மனைவிக்கு?
யாருக்கா வாங்கி கொடுத்துருக்கலாவா?
யாருக்காவது கேட்கல, வீட்டுல
வீட்டுல அதெல்லாம் வாங்கிக்கிடுவாங்க. அதான் என் மடையெல்லாம் அப்படி ஆள் கிடையாது.
அப்படி வா
நம்மள பூ கேட்டது நான் செலவு பண்ண மாட்டான். இவன் பத்தி தெரியும், இது வந்து இது சைத்தான் இப்படித்தான் தெரியும், அதனால அவளே வாங்கிக்கிடுவா. அவ தங்கமானவ.
சார். ஒரு நிமிஷம் சார், இவ்வளவு பேச்சு ஆண்கள் உழைக்கிற உழைக்க சார், காட்டுல பிறந்த மானம் வீட்டுல பிறந்த ஆணும் உழைச்சுதான் சார் ஆகணும். அது பெரிய விஷயம். மஞ்சுநாதன் பேசுறாரு, நீங்களும் ஜிங்ஜாங் போடுறீங்க.
போட்டாங்க போட்டுதான் நானும்
நான் இப்ப ஒரு சார் சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேன் சார்.
கேளு.
ஒரு ஆம்பளை பிள்ளை வந்து அப்பா தூங்குறதை எப்படி எழுப்புவான்?
அவ
ஜங்குன்னு உங்க தொப்பையில வந்து குதிப்பான், குதிப்பான்ல சார்?
குதிப்பான் குதிப்பான் குதிப்பான்.
ஒரு பொம்பளை பிள்ளை உங்க மக உங்களை வந்து எப்படி சார் எழுப்புவாங்க?
அப்பா அப்பா
இன்னும் இன்னும் ஸ்வீட்டா,
சிச்சி அப்பா
அதுக்கு முன்னாடி ஒரு முத்தம்,
அப்பா
அப்படிதானே சார்? இதே ஒரு பொம்பளை பிள்ளை உங்களை சாப்பிட கூப்பிடும் பொழுது எப்படி சார் கூப்பிடுவோம்?
அப்பா சாப்பிடாப்பா,
சாப்பிடுப்பா, நீ சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன்.
நீ சாப்பிடுறத நான் சாப்பிட்டேன். அப்பா சாப்பிடு.
இதே மகன் அப்பா சாப்பிட வாங்கின எப்படி சார் கூப்பிடுவான்?
அப்பா
எனக்கு பசிக்குது இல்ல, உனக்காக நான் காத்திருப்பேனா? எரி எரியும்பா. இதே ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட ஒரு பொம்மையை கொடுங்க சார், அந்த பொம்மையை எப்படி சார் ஹேண்டில் பண்ணுவாங்க, எப்படி யூஸ் பண்ணுவாங்க?
அந்த பொண்ணைக்கு பொம்மைக்கு சீவி ரப்பர் பேண்ட் போட்டு விட்டு தான் பொட்டுல ஒரு பொட்டு எடுத்து அந்த பொம்மைக்கு வச்சு, ஐ செல்லக்குட்டி என்னோட படுத்துக்கிறீங்க அப்படி சொல்லும்.
இதே ஆம்பளை பிள்ளைகிட்ட ஒரு பொம்மையை கொடுங்க சார், இவன் என்ன சார் பண்ணுவான்?
அது ரெண்டா பிரச்சனை ஆப்ரேஷன் பண்ணி உள்ள பேட்டரி இருக்கான்னு பார்ப்பான்.
இதான் சார், இறைவனிடம் வேண்டி பிறந்தால் அது ஆண் பிள்ளை, இறைவனிடம் வேண்டி பிறந்தால் அது ஆண் பிள்ளை. அந்த இறைவனே வந்து பிறந்தாதான் சார் பொம்பளை பிள்ளை. நல்லா தட்டுங்க கைய பெண்கள்லாம். மஞ்சுநாதன் இவ்வளவு பேச்சு பேசுறாரு.
அது பிரச்சனை இல்லை, அந்த இறைவனே வந்து பிறந்தா தான் பொம்பளை பிள்ளை.
ஆமா,
என்ன அதுல சிக்கல்?
என்ன சிக்கல்
சில வீட்டுல மாரியம்மாவா பிறக்குது, சில வீட்டுல காளியாத்தாளா பிறக்குது. அதுதான் பிரச்சனையே. இப்ப
சார்? என்ன
நியாயம்னா கை தட்டுங்க, நான் சொல்ற புரிஞ்சா கை தட்டுங்க.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க. ஏண்டா இதுல என்ன உனக்கு புரிஞ்சுது?
அவனுக்கு காளியாத்தாவும் தெரியும், மாரியம்மாத்தையும் தெரியும், அதனாலதான் அவன் கத்துறான்.
காளியாத்தாவுக்கு எத்தனை கை இருக்கும்?
அது பல கை இருக்கும்.
10 கை தானடா இருக்கும்.
ஆமா,
அதே மாதிரி ஒவ்வொரு பெண்ணுக்கும் 10 கை இருக்குங்கிறதுக்காக தான் காளியாத்தா கூட பெண் உருவத்துல இருக்கும்.
அது ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன்.
என்னது?
நம் தெய்வங்கள் எல்லாம் கையில ஆயுதத்தோடு இருக்கும். ஏன் தெரியுமா? நாம் வணங்குகின்ற தெய்வங்கள் கையில் ஆயுதத்தோடு இருக்கிறது. நாம் ஆயுதம் ஏந்தக்கூடாது என்பதற்காகத்தான் நம் வழிபடுகின்ற தெய்வங்கள் ஆயுதத்தோடு நம்மளை ஏந்தி காத்து கொண்டிருக்கிறது.
அதானே சார் வந்ததே பெருசா ஆண்கள் உழைக்கிறேன்னு சொன்னாங்களே சார். சார் இந்த ஊர்ல நான் 1000 கேள்வி கேட்பேன் சார், நான் விடிய விடிய கேட்பேன் சார்.
நான் 2000 பதில் சொல்லுவேன், நான் விடிஞ்சு பதில் சொல்லுவேன்.
இப்ப நான் கேட்கிறேன், தருதலைய தரமாக்குறது யாரு?
யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள் அறிவாளியாக்குறது யாரு?
மனைவி.
ஹாட்டா இருக்கிற கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவை ஹீரோவாக்குறது யாரு?
மனைவி.
மண்ணுல கிடக்கிற மன்னவனாக்குறது யாரு சார்?
மனைவி.
மனைவிங்கிற பெண். தட்டுக்க கைய பெண்கள்லாம்.
மண்ணுல இருக்கவன மண்ணுக்குள்ள கொண்டு சேர்த்தது யாரு? அதே மனைவி. நல்லவனை குடியார போலாக்குனது யாரு? அதே மனைவி. சும்மா இருந்தவங்க எங்கேயும் பிச்சுக்கிட்டு திரி விட்டு யாரு? அதே மனைவி. மனைவி மனைவி. ஆம்பளை எல்லாம் கைதட்டு.
என்ன தாத்தா வரையும் தட்டுறாரு?
அவர் ஆம்பளை தானே
சார்? உங்களுக்கு காஃபி பிடிக்குமா, டீ பிடிக்குமா?
காஃபி, தேங்காய் சட்னி, பழையது, வேட்டி சட்டை, மனைவியோட தங்கச்சி.
கார சட்னி பிடிக்குமா, தேங்காய் சட்னி பிடிக்குமா? பழையது பிடிக்குமா, பிரியாணி பிடிக்குமா? வேட்டி சட்டை பிடிக்குமா, ஜீன்ஸ் சட்டை பிடிக்குமா? மனைவி பிடிக்குமா, தங்கச்சி பிடிக்குமா? ஹலோ, மனைவியோட தங்கச்சி எங்க இருந்து வந்துச்சு?
ஹலோ, மாமியார்ட்ட இருந்து ரிட்டன்.
மாமியார் எங்க இருந்து சார் வந்தாங்க?
என் மாமனார் குடிச்சிட்டு வந்தாரு.
ரோட்ல போற ஒருத்தவங்க மாமியார் கூப்பிடுவீங்களா?
நான் கூப்பிடுவேன், அந்த அம்மா ஒத்துக்கிறாது.
வெளுத்து விட்டுருவாங்க தெரியுங்களா?
அப்படியே அயன் பண்ணி விட சொல்லு.
வந்தா இவ்வளவு பேச்சு பேசுறீங்களே, கண்ணாடி பொண்டாட்டி ஒண்ணு.
எப்படி சொல்ற?
நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம், நீங்க அழுதா நாங்க அழுவோம், நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம் சார்.
நாங்க முத்த கொடுத்தா அது மட்டும் கொடுக்க மாட்டீங்க.
கொடுக்க மாட்டோம், அதுக்கு எதுக்குமே கொடுக்க மாட்டோம் சார். எவ்வளவு பெருசா ஆண்கள் உழைக்கிற சொல்றீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, கொரோனாவுல எந்த புருஷனாவது எந்த ஆண்களாவது சம்பாரிச்சு போட்டீங்களா?
இல்ல இல்ல.
சம்பாரிச்ச மஞ்சுநாதா வீட்டுல தானே வெட்டியா இருந்தீங்க. சம்பாதிக்காத புருஷனுக்கு 3 வேளைக்கு 6 வேளை வடிச்சு வடிச்சு கொட்டணுமே. தொப்பையும் தொந்தையுமா 6 மாசம் 10 மாசம் 4 மாசம் உட்காந்துக்கிட்டு யாரு பெத்த பிள்ளைக்கு நாங்க வடிச்சு கொட்டலையா?
எவன் பத்த பிள்ளையா நாங்க கட்டி அழுவலையா? கொரோனாவுல நாங்க வடிச்சு வடிச்சு போட்டோம். புருஷன் சம்பாதிக்கல. நீ கேக்குற, புருஷன் சம்பாதிக்கல, நாங்க கொரோனாவுல வடிச்சு வடிச்சு போட்டோங்கிறியே. உங்க அப்பா வீட்டுல இருந்தா கொண்டாந்து போட்ட, நாங்க வச்சிருந்தா தானே வடிச்சு போட்ட நீ.
ஒரு நிமிஷம் சார். டேய் தம்பி, இங்க பாரு, என்ன பாரு, செவத்த பயல, என்னைய பாரு.
டேய்
நான் யாரு உனக்கு? அத்தை. யாரு?
சித்தியா? டேய் சித்திங்கிறாயா?
என்னைய பாரு, நான் யாரு உனக்கு? அத்தை. வந்தோனே சார் அழகா சிரிக்கிறானே, நல்ல பிள்ளையா இருப்பான் போல இருக்கு, நமக்கு 2 பொம்பளை பிள்ளை இருக்கே, ஒத்த பிள்ளை இவனுக்கு கொடுக்கலாம்னு நினைச்சேன். எப்ப மஞ்சண்ணா பேச்ச கேட்டு இவன் சிரிச்சானே ஒரு பொண்ணு கொடுக்க விட முடிவு பண்ணிட்டேன் சார்.
அவனும் வந்தவனும் உன் பொண்ணை கட்டலாம் தான் நினைச்சான். இப்ப வேணான்னு முடிவு பண்ணிட்டான்.
ஏன்
ஆத்தாவுக்கே இவ்வளவு பெரிய வாயா இருக்கே, உன் மகளுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்குமோ வேணான்னு முடிவு பண்ணிட்டான்.
சார்? கல்யாணம் ஆகுது ஆண்கள் கை தட்டுறீங்க, சந்தோஷப்படுறீங்க. கல்யாணம்னு ஒண்ணு ஆச்சுன்னு வச்சீங்க, உங்களுக்கு எல்லாம் மொக்க ஃபிகர் தான் பொண்டாட்டியா வரும், ஞாபகம் வச்சுக்க சொல்லுங்க
கவலைப்படாத, இதை விட மொக்க புகழ் தமிழ்நாட்டுல இல்ல.
சார்.
மொக்கட்டு மொக்க.
சார் அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது. மஞ்சுநாதன் சொல்லலாமா அப்படி? என்னை அப்படி சொல்லவே கூடாது சார்.
ஓஹோ,
I am a sweet girl.
இனிப்பு வியாதி வேற ஒண்ணும் இல்லை, தான் ஸ்வீட்டு கேர்ள் வந்துரும்.
எனக்கு வராது சார். இந்த டீம்ல எனக்கு மட்டும் வராது.
ஏன் வராது?
ஏன் எனக்கு சுகர் வராது?
ஏன்
ஃபிகரா இருக்கிற எனக்கு எப்படி சுகர் வரும்?
பெரியம்மாவுக்கு பிகர் இந்த என்ன வண்டு போயிடுச்சா?
அண்ணா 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 அண்ணா
பொறுமை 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 பொறுமை. மே 19 வரை ஆள் தேவை.
அண்ணா பொங்க வரிசை கொடுக்கலண்ணா ப்ளீஸ் உட்காருண்ணா.
பொங்க வரிசை கொடுக்கலாம், 20 ரூபா தாளை எடுத்து கொடுத்துட்டு போடா. ஏன்டா அந்த பாடுபட்டு?
20 ரூபா தானே எடுக்க வராது சார். நேத்து உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு ரூபா?
7 ரூபா 25,000 ரூபா வாங்கினேன்.
25,000 ரூபா வாங்குனீங்கல்ல? நான் கேக்குறேன், நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா? நீங்க வாங்கின சம்பளம் 25,000 ஓவாக்கு முத்தம் கொடுப்பீங்களா சார்?
பேசாம அவன் சொல்றான், வேலைக்காரின்னு சொல்றான். அப்ப அவ புருஷன் என்ன போட்டு உதைக்கிறதுக்கா?
முத்தம் கொடுப்பீங்களா?
கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க முடியுமா சார்?
25,000 ரூபாயில இத்தனை 500 ரூபா இருக்கு.
50.
50 பேர்கிட்ட அந்த 500 ரூபா தலை கொடு. 50 பேர் வந்து
எந்த ஊர்ல?
தேவட்டையில்.
எங்க ஊருக்கு வாங்களேன், கொடுக்க மாட்டாங்க யாரும்.
கொடுக்க மாட்டாங்க. 1000மா?
எது சார்?
உள்ளமே உனக்குத்தான் இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன், உள்ளமே உனக்குத்தான்.
சார் உள்ளத்தை கூட ஒரு பெண்ணுங்கிற
அப்படி இருக்கணும் வாழ்க்கை.